வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து ஜான்டியர் 5310 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere 5310 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ஒரே 2500 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோதான் உபயோகப்படுத்துறதுனால 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. இன்ஜின் கேக்ரவுண்டு எல்லாமே ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் 5310 டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறதுக்கு விற்கிறதுக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்கறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜான்டியர் 5310 டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. 55 HP power கொண்ட இன்ஜினுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு ஸ்பெஷல் கிரிப்பர் கியர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு பெட்டு பம்பர் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பக்காவான கண்டிஷனில் ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின் என்ன பண்ணிங்கனாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்ட 42 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, 11ஆம் கலப்பை, ட்ரெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஜான்டியர் 5310 டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் 5310 டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 9,25,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் 5310 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இது வரைக்கும் சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. பக்காவான கண்டிஷனில் தான் வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.